ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான ஹரியாலி சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா செம்ம அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு வந்து நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். லெக் பீஸும் வந்து சூப்பராக இருக்கும் இதுக்கு. இப்போ இதில் வந்து தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், சிக்கனுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா திக்கான தயிர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஹாஃப் லெமன் இதில் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு இப்போ மிக்சியில் அரைக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கை கொத்தமல்லி தழை, புதினா ஒரு கை சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துட்டு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகா தான் சேர்க்க போகிறோம். நல்லா ஸ்பைஸியாக சாப்பிட்றவங்க வந்து மிளகா வந்து அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்காக அரைச்சிக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. அரைச்சி வச்ச விழுதை சிக்கனோடு சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணி வச்சிடலாம். நல்லா கையிலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வந்து நல்லா செம்மையாக இருந்ததுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சார்கோல் இருக்குல்ல, அதை வந்து ஒரு சின்ன பீஸ் வந்து கேஸில் காமிச்சோம்னா நல்லா அது வந்து எரிய ஆரம்பிச்சிரும். அதை வந்து இதை சிக்கனுக்கு நடுவில் வச்சு விட்டுடலாம். இது மாதிரி அந்த புகை வந்து இந்த சிக்கனில் நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். அரை மணி நேரம் வந்து இதை நல்லா அப்படியே ஊற வச்சிடணும். நடுவில் சார்கோலை வச்சுட்டு கொட்டாங்குச்சி வந்து எரிய வச்சுட்டு அதோட புகையை வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். ஒரு அரை மணி நேரம் சென்று எடுத்தோம்னா சூப்பராக நல்ல வாசனை வருங்க. இப்போ இதை வந்து நான் ஓடிஜியில் தான் வச்சு ஃப்ரை பண்ணியிருக்கேன். இல்லைன்னா தோசைக்கல்லில் வெண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ரெண்டு சைடும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது மாதிரி செட் பண்ணிவிட்டு வெண்ணெயை வந்து மேலே அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுக்கணும். இது மாதிரி மேலே வெண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஓடிஜியில் இருபது நிமிஷம் வச்சு எடுத்துகிட்டு திருப்பி நம்ம அப்படியே பெரட்டி வச்சுட்டு திருப்பி வெண்ணெயை வந்து மேலே அப்ளை பண்ணிவிட்டு திருப்பி இருபது நிமிஷம் வந்து நம்ம வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பரான ஹரியாலி சிக்கன் ரெடி ஆகிடுச்சிங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. செய்கிறது ரொம்ப ஈஸி தான். இது வந்து ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். சூப்பரான ஸ்பைசியான ஹரியாலி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது நல்லா ரெண்டு சைடும் ஃப்ரை பண்ணிட்டோன்னா சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிருங்க. ஓடிஜி இல்லைன்னா தோசைக்கல்லையே வெண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஈஸியாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். செம்ம சாஃப்டாக இருந்ததுங்க. நம்ம ஆயில்னே இது வந்து எதுலேயுமே சேர்க்கலை. வெண்ணெயை மட்டும் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம். செம்ம சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக வெந்திருந்தது. சப்பாத்தி ரைஸ்க்கெல்லாம் இது தொட்டு சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.